So இந்த ஒரு question இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் ஒன் எக்ஸாம்ல கேட்ட ஒரு question என்னன்னா, ஒரு யானையினுடைய வேகம் இருபது கிலோமீட்டர் பர் ஹவர்ஸ், ஒரு சிங்கத்தினுடைய வேகம் எண்பது கிலோமீட்டர் பர் ஹவர்ஸ், அதே மாதிரி ஒரு சிறுத்தையினுடைய வேகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நூறு கிலோமீட்டர் பர் ஹவர்ஸ். இந்த மூணுக்கும் இந்த மூணு ஸ்பீடினுடைய ரேஷியோவை ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு அதுல லீஸ்ட் ரேஷியோ எதுன்னு கேட்கறாங்க. நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுல எது லீஸ்ட் ரேஷியோ, மிகச்சிறிய விகிதம் எது அப்படிங்கிறது கேள்வி. ஸோ ஒவ்வொரு ஆப்ஷன்ல இருக்கிறதையும் நம்ம ரேஷியோவை கன்வெர்ட் பண்ணுவோம். So one is to four அப்படிங்கிறத ஒன் பை ஃபோர்னு சொல்லலாம். ஒன் பை ஃபோர்னுடைய value zero point two five. Second one four by ஃபைவ்னுடைய value zero point eight. So third one one by ஃபைவ்னுடைய value zero point two. Fourth ஒன்ல ஃபோர் பை ஒன்னுடைய வேல்யூ ஃபோர் ஏ தான். அப்போ இருக்கிறதுலேயே லீஸ்ட் ஒன் வந்து வேல்யூ ஜீரோ பாயிண்ட் டூ. அப்போ ஆப்ஷன் சில இருக்கக்கூடிய ரேஷியோ, அதாவது யானைக்கும் சிறுத்தைக்கும் இருக்கக்கூடிய ரேஷியோ தான் ரொம்ப ஸ்மாலஸ்ட் ரேஷியோ. ஸோ இதனுடைய ஆன்சர் ஆப்ஷன் சி.